தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sir வணக்கம்.
வணக்கம் சிவி.
சார், பொதுவாக வந்து டிப்ரிசியேஷன் அசட்னு சொல்லுவாங்க. அதாவது வாகனங்கள் வாங்குறது, ஆடைகள் வாங்குறது, இது எல்லாமே. இதெல்லாம் முதலீடு பெருசாக பண்ணாதீங்க, அதில் லாபம் வரதில் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு ஏதாவது இவ்வளோதான் நம்ம டிப்ரிசியேஷன் அசட் வச்சுக்கணுங்கிறது ஏதாவது ரூல் ஏதாவது இருக்கா? அதுக்கு செக் பாயிண்ட் ஏதாவது இருக்கா?
இல்லை, சி, டிப்ரிஷியேட் ஆகிறத முதல்ல நான் அசட்டுன்னு ஒத்துக்க மாட்டேன். First of all, see, asset is something which results in positive cash flow. நம்ம அதை ஒன்று வாங்கினதன் மூலமாக நமக்கு அதிலிருந்து பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ வரணும். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க தனி நபராக, வாங்கின அன்னையிலேருந்து அது தேய்மானம், பெட்ரோல் செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு எல்லாம் வருது, கரெக்டாக?
ம்.
இதே நீங்கள் வாங்கி ஓலா மாதிரி நீங்கள் வாடகைக்கு விடக்கூடிய ஒரு டிரைவராக இருக்கீங்க, அப்போ அது வந்து அசட்டாக மாறிடுது.
ம்.
ஏன்னா it results in positive cash flow. நான் லாரி வாங்கி வாடகைக்கு விட்றேன்னா எனக்கு அதுலேருந்து வருமானம் வருது. காரை வாங்கி வாடகைக்கு விட்றேன்னா அதுலேருந்து எனக்கு வருமானம் வருது. அப்போ எனக்கு வருமானம் வருதுன்னா தேய்மானத்தை தாண்டி, பெட்ரோல் செலவை தாண்டி எனக்கு அதில் ஆதாயம் கிடைக்குதுன்னா அது சொத்து எனக்கு. அப்படி இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு வாங்கும் பொழுது அது எனக்கு சொத்து இல்லை. அது என் மனமகிழ்ச்சிக்கு நான் எப்படி சட்டையை நான் சொத்துன்னு சொல்லுவேனா?
ம்.
ஷர்ட்டை சொத்துன்னு சொல்ல போகிறது இல்லை, சொல்ல போகிறதே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
ஃபோனை சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி அதுவுமே வந்து ஒரு சொத்து கிடையாது. ஸோ தேய்மானத்திற்கு உட்படக்கூடியது, பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோவில் ரிசல்ட் ஆகாதது, வருமானத்தை ஈட்டி தராதது, ஆதாயத்தை கொடுக்காதது, இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் அசெட் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அசெட் எதுன்னா இதெல்லாம் இருக்கணும், ஆதாயம் இருக்கணும், அல்லது வருமானம் இருக்கணும், அல்லது ரெண்டும் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு பலன்.
ம். ம்.
அது இதுதான் அசெட் என்னை பொறுத்த வரைக்கும். சில சமயங்களில் நம்முடைய ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதையும் நம்ம அசெட்டுன்னு சொல்லலாம். நான் ஃபோன் வாங்குறதன் மூலமாக என்னுடைய ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுதும் பொழுது அது எனக்கு அசெட்டாக மாறுகிறது. இந்த அளவுக்கு தான் நம்ம அதை வச்சுக்கணும்.
ம்.
இதுக்கு அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வாங்கணுங்கிறது தான் நான் அளவாக. ஏன்னா ஆளுக்காள் மாறுபடும். It's a qualitative issue.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
யார் சீக்கிரமாக பணக்காரராகிறார்கள், வசதி படைத்தவராகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் நான் முதல்ல டிஃபைன் பண்ண அசட்ஸை அதிகமாக்கிக்கிட்டு லயபிலிட்டிஸை குறைச்சிக்கிட்டே போகிறாங்களோ அவர்கள் எல்லாம் விரைவில் பணக்காரர் ஆவார்கள்.
ம். ஓகே.
நான் வந்து லைபிலிட்டியே வாங்கிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க. ஒரு கார் வாங்குறேன் கடன்லன்னா, நான் கார் வாங்கலை, இஎம்ஐயை வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
மாதம் மாதம் இஎம்ஐ வாங்கியிருக்கேன், அந்த இஎம்ஐ கட்டணும். அதுதான் என்னுடைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் இஎம்ஐ. அதுக்கு நான் இஎம்ஐக்கு பணம் கட்டணும், வாங்கின இஎம்ஐக்கு. அப்போ எனக்கு செலவாயிருது, லைபிலிட்டி, என்னுடைய வருமானம் குறைகிறது. இதுக்கு நேர்மாறாக நான் இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு 10,000 ரூபா இஎம்ஐ கட்ட போகிறீங்கன்னா அது ஒரு 3 வருஷம் தள்ளி போட்டுட்டு, டிலேட் கிராட்டிஃபிகேஷன் நம்ம பேசியிருக்கோம், 3 வருஷம் தள்ளி போட்டுட்டு இதை நீங்கள் ஒரு 10,000மோ 20,000மோ நீங்கள் எஸ்ஐபியில் அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இல்லைனாலும் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வாங்க.
ம். ஆமாம் சார்.
அதுக்கு 8%, 7%, 6% வட்டி வந்துக்கிட்டு இருக்கும். ரெக்கரிங் டெபாசிட் கம்மியாக தான் இருக்கும், வட்டி வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
நீங்கள் இதுக்கு பதில் கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் 8%, 10% வட்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் அந்த வட்டி இப்போ கட்ட வேண்டாம், மேற்கொண்டு உங்களுக்கு இந்த வருமானம் வேறு 6-7% வரும்.
ம்.
ரெண்டும் சேர்ந்து கூட 16-17% உங்களுக்கு மிச்சம் மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு டிஃப்ரென்ஸு.
அந்த சேமிப்பிலிருந்து நீங்கள் ஒரு வாகனத்தை வாங்கும் பொழுது, தனிநபராக இருந்தால், வியாபாரத்துக்கு இல்லாமல் வாங்கும் பொழுது உங்களுக்கு அது பெனிஃபிட்.
ம்.
அதனால தான் நான் சொல்கிறது, டிப்ரிசியேஷன் அசெட்ஸுங்கிறது வந்து business பீப்புள் வாங்கலாம். தனிநபர் வந்து அதை வாங்கும் பொழுது சேமிப்பின் மூலமாக தான் வாங்கணுமே தவிர கடன் மூலமாக வாங்குவதை தவிர்க்கணும். அப்போ நான் அந்த 5 வருஷம் லைஃப் அனுபவிக்க முடியாதா சார் அப்படின்னா எனக்கு அதை பதில் கிடையாது. ஏன்னா 21 ரோட்டு பஸ்ஸில் ஏறி நான் 5 வருஷம் வந்து பஸ்ஸில் போயிருக்கேன், பல வருஷம் வந்து பஸ்ஸில் போயிருக்கேன்.
ம். ம்.
நான் ஸ்கூலுக்கு போகிறப்ப எங்கள் அப்பா அவன்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னதே கிடையாது.
ம்.
அவர் அந்த பணம் இவ்வளோ இருக்குன்னு எடுத்து காமிச்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ வச்சுட்டு ஏன் நம்மளை பஸ்ஸில் அனுப்பிச்சார் அப்படின்னு தோணும். நம்மளோட வசதி கம்மியாக இருக்க பையன்லாம் டூ வீலர் வந்துட்டு இருக்கான், நம்ம டூ வீலர் வாங்கலாம்னு ஆசையாக மனசில் வாங்கலை, அப்பா வாங்கக்கூடாதுன்ட்டார்.
கேட்டிங்களா சார், பணம் தான் நம்மக்கிட்ட இருக்குல்ல, ஏன் வாங்கி தரல அப்படின்னு?
அப்போ டிவிஎஸ் 15 ஒரு வண்டி இருக்கும், வாங்குறதுக்காக நான் பணம் கேட்டிருந்தேன். எனக்கு இதில் ஒரு போஸ்ட் கார்டு தான் போட்டிருந்தார். எனக்கு இது சம்மதம் இல்லை, நான் அடுத்த வாரம் உனக்கு டிடி எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு போட்டிருந்தார். நீங்கள் அனுப்ப வேண்டாம்னு நான் போட்டேன். ஸோ அதெல்லாம் உண்டு. ஸோ அது மாதிரி நான் I think நான் எம்பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். சேஷாய் பேப்பர் போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக இருந்தேன் ஈரோட்டில். அப்போ தான் நான் கேட்டேன். அப்புறம் என் பிரதரோட சுவேகான்னு ஒரு வண்டி இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நாள் நீ வச்சுக்கிட்டான்னு கொடுத்தாரு.
ம்.
அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது பெட்ரோல் போடுறதுக்கு வேறு பணம் கேட்கணும்ல, ரொம்ப சிக்கல்.
ம். ம். <laughs>
அதை கொண்டே கொடுத்துட்டேன். அப்புறமா எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நம்ம எப்படி எல்லாத்தையும் நியாயப்படுத்துகிறோம்னு நான் ஒரு தொலைக்காட்சி ஷோவில் பார்த்தேன். கண் கலங்கி ஒரு தாய் அழுகுறாங்க, என் பையன் பஸ்ஸில் போக வேண்டியது போச்சு ஸ்கூலுக்கு அப்படின்னு. இதில் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல.
ஆமாம்.
இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஆஸ் அ சொசைட்டி நான் சொல்கிறேன், ஒரு தனிநபரை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஸோ நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு செலவுகள்ங்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
அதே மாதிரி நம்ம சேமிப்பு பண்ணுறதுக்கு சேலரி 20% சொல்கிறாங்களே சார், அதே மாதிரி இஎம்ஐக்கு ஏதாவது இருக்குங்களா? 20%, 15, 10%?
இது எல்லாமே நம்ம கம்ஃபர்ட்டுக்காக ஒரு லெவலில் ஒரு ஃபார்முலாவை உருவாக்கிக்கிறது தான். இப்படி இன்னதுன்னு ஒரு ஃபிக்ஸட்லாம் கிடையாது. Okay, but by and large வந்து நீங்கள் இஎம்ஐயை ரொம்ப அதிகமாக வச்சுக்கூடாது.
ம். ம்.
உங்களை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் day to day life affect ஆகும். இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் டே டு டே லைஃப் ரொம்ப அஃபெக்ட் ஆகும் பொழுது, இன்ஃபேக்ட் நேற்று முந்த நாளோ திரும்ப இன்னொரு ஒரு அருமையான ஃபார்வர்டு ஒன்று வந்தது.
ம். ம்.
எந்த நாட்டில் வந்து கிச்சன் க்ளோஸ் ஆகுதோ அந்த நாட்டில் குடும்பம் சீர்குலைந்து போகும்னு.
ம். ம்.
சமையலை எந்த வீட்டில் எந்த ஊரில் நிறுத்துகிறாங்களோ அப்படின்னா கடையில் வாங்கி சாப்பிட்றது என்ன வெளியே நீங்கள் என்னால அது என்ன ஒரு எவ்வளோ பெரிய உண்மை.
ம். ம்.
அது பெரிய ஃபார்வர்டு, நிறைய அதில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க எப்படியெல்லாம் அந்த குடும்ப அமைப்புங்கிறது சீர்கெடுக்கிறது.
ம்.
இந்த கடைகளில் வாங்கி சாப்பிட்றதுன்னா அது சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அப்படின்னா நீ வந்து ஒன்றா கூட சமைச்சு ஒன்றா உட்காந்து ஒரு டேபிளில் சாப்பிடல, அப்புறம் பாத்திரத்தை அதெல்லாம் எல்லாமே இப்போ பேப்பரில் வருது, சாப்பிட்டு அப்படியே குப்பையில் போட்டு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது.
ம். ம். ம்.
ஒரு இன்ட்ராக்ஷனே இல்லை அப்படிங்கிற ஆங்கிளில் போகுது.
ம்.
ஸோ அது இந்த இத்தனை பர்சன்டேஜ் இந்த மாதிரிலாம்
மனசு தான்.
இல்லை, சின்ன விஷயத்தை வச்சு கூட எவ்வளோ சந்தோஷத்தை கொண்டு முடியுங்கிறது நம்ம மறந்துட்டோங்கிறது நான் நினைக்கிறேன்.
<laughs>
That is the problem.
Fine sir.
எல்லாமே பணம், எல்லாமே ஐஃபோன் அப்படிங்கிற ஆங்கிளில் போயிடுச்சு இப்போ.
முகமதுங்கிற நேயர் வந்து, if a stock hits 52 weeks high, can we sell and book profit?
And use the amount to buy other good stock.
See correct. இப்போ இது ஒரு ப்ராக்டிக்கலான சிக்கல் கேட்குறாரு. இதுக்கு ஒரு தெளிவான பதில் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் கொடுக்குறது கஷ்டம்.
ம்.
இந்த பங்கு இதுக்கப்புறம் விற்றதுக்கப்புறம் ஏறுனுச்சுன்னா அதை எப்படி அவர் கையாள்வார்? அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பங்குனுடைய விலை இறங்கும் ஏறும் ரெண்டும் நடக்கலாம். அதை உறுதியாக அவரால் சொல்ல முடியுமா? முடியாது. என்னால் முடியுமா?
ம்.
முடியாது. ஒரு கெஸ் ஒர்க்கு தான், கெஸ்ஸில் தான் பண்ணுறோம். ஆனால் விற்றதுக்கு பிறகு அது 2 மடங்கு ஆனால் ராத்திரி பூரா தூங்காமல் இப்படி பண்ணிட்டேனே பண்ணிட்டேனே நொந்துக்கிறவராக தான் அது பண்ணக்கூடாது.
ம்.
முதல்ல நம்மளை தயார் பண்ணிக்கணும். ரெண்டாவது, இப்போ பாதிக்கு பாதி இறங்கிருச்சுன்னா என்ன பண்ண போகிறேன், விற்றது தொலைச்சிருந்துருக்கலாம், விற்காம விட்டுட்டோம் அப்படின்னு ரெக்ரெட் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. நான் அதுதான் இந்த டாடா மோட்டார்ஸ் உதாரணம் போன ஒரு இதில் ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன் நான்.
ம்.
அதனால் அவர் என்ன பண்ணணும்னா அவருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கணும். எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளான ஸ்ட்ராட்டஜி. என்ன, நான் 250 ரூபாய்க்கு வாங்கின ஷேர் 500 ரூபா ஆச்சு. நான் பாதியை விற்றனால என் காஸ்ட் ரெக்கவர் ஆகிடும், 250 ரூபா வந்துடும்.
ம். ம்.
மீதியை நான் வச்சுக்கிறேன், இது எவ்வளோ வேணாலும் ஏறட்டும் நான் வச்சுக்கிறேன், ஜீரோ ஆனாலும் எனக்கு கவலை இல்லை. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது, நான் இப்படி வந்து இந்த 500 ரூபா போனது நான் வந்து 250 விற்றுட்டேன்னா மிச்சம் இருக்க 250 1000 ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு வேளத்தில் 5 வருஷம் கழிச்சு.
ம். ம்.
இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, மொத்தம் 500 ரூபாய் வச்சுருந்தேன்னா 2000 ரூபா ஆயிருக்குமே நினைக்கிற ஆளாக இருந்தேன்னா.
ம். ம்.
ஸோ அப்போ நான் அது பண்ணக்கூடாது, முதல் சொன்னது பண்ணக்கூடாது. இது ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி. நான் முழு பலனையும் அடைய நினைக்கிறேன், ரிஸ்க் எடுக்க தயக்கம் இல்லை, ஜீரோ ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு 2000 ரூபா வேணும் அப்படிங்கிறத. ஸோ இது வந்து இது சைக்காலஜியில் வந்து ரிச்சர்ட் தாலர் நிறைய பேர் வந்து இதை பற்றி ஒரு பெரிய ப்ராஸ்பெக்ட் தியரின்னு இருக்குது. நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம வாசகர்கள் அதை படித்து பார்க்கட்டும். ப்ராஸ்பெக்ட் தியரி அப்படின்னு அந்த தியரியில் வந்து இதை பற்றி ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை நம்ம ஃபோமோன்னு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரும் தனக்கு சூட்டபுளான ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கணும்.
ம்.
ஒருத்தர் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய் வச்சுருக்காரு. அவருக்கு பென்ஷன் வந்து அவரும் ஒரு ஒய்ஃப் 2 பேரும் வேலை பார்த்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க. அந்த பெனிஃபிட்ஸ்லாம் சேர்த்து அவங்க சேர்த்து வச்சதெல்லாம் 1.5 கோடி ரூபாய் இருக்குது. வீட்டு கடன் கிடையாது, வீடு சொந்த வீடு. 60,000 ரூபா இவருக்கு பென்ஷன் வருது, அந்த அம்மாவுக்கு 30,000 ரூபா வருது. அவங்களுக்கு செலவு 50,000 தான். பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணணும் சார், இது வரைக்கும் வாழ்க்கையில் நான் போட்டதே இல்லைன்னு வந்து பார்த்தாரு. சார் தயவு செஞ்சு பங்குச்சந்தையில் பணம் போடாதீங்கன்ட்டு.
ம். ம்.
உங்களுக்கு தேவைக்கு மேலே பணம் இருக்குது, உங்கள் மன அமைதி கெட்டு போகும், அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கான்னு தெரியல.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி என்ன கேட்குறீங்க, இத்தனை வருஷம் அனுபவம், நஷ்டம் வராதுல்ல சார், பார்த்துப்பீங்க, நஷ்டம் வரும் சார் அப்படின்னு அவரால் நம்ப முடியல.
<laughs>
அப்போ உங்களால் அதுக்கான பக்குவம் இல்லை.
ம்.
அப்போ இது எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அவரவர்களுக்கு ஏற்ற ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஆமாம், நம்ம மனசு, நம்முடைய ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி, அப்படி இருக்கக்கூடிய மூலதனம், இதை பொறுத்து நம்முடைய கால அளவு, 10 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம், அப்படியா ஒரு வருஷமா 6 மாசமா அப்படிங்கிறத பொறுத்து.
ம். ஹசன்கிற நேயர் வந்து gst உண்மையிலேயே 2 ஸ்லாப் மட்டும்தான் இருக்கிறதா, இல்லை தங்கத்திற்கு இன்னும் ஒரு 3% இருக்கு, அது எந்த கணக்கு, லக்ஸுரி டேக்ஸ் ஒரு 28% இருக்கு அப்படிலாம் அவர் கேட்டிருக்காரு. 40% வரை இருக்குல்ல சார்?
40% வரைக்கும் போடலாம். அதுக்கு மேலே செஸ் எல்லாம் சேர்த்து அதை விட அதிகமாக இருக்கிறதெல்லாம் இருக்குது.
ஆமாம், நம்ம
அது செஸ் வந்து இவர்களுக்கு வராது, மாநிலத்துக்கு வராது, மத்திய அரசுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்குது.
ஏற்கனவே ஜீரோ டேக்ஸுங்கிறத பற்றி கூட பேசணும்.
ஜீரோ டேக்ஸை பற்றி நம்ம ஒருக்கா பேசணும் இல்லையா? நில் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது, ஜீரோ டேக்ஸ்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஒன்றுக்கு அனுப்பிச்சோம்னா அதுக்கு ஒரு மாதிரியான டேக்ஸ். அது ஒரு இதை வந்து நீங்கள் வந்து இன்புட் கிளைம் பண்ணலாம், இன்னொன்றுக்கு கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ நிச்சயமாக அவர் சொன்ன மாதிரி கோல்டுக்கு இருக்குது.
கோல்டு மேக்கிங் சார்ஜஸுக்கு 5%, கோல்டுக்கு 3% ஜுவல்லரிக்கு.
ம்.
இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அவர் சொன்ன அடுத்த ஸ்லாப் வந்து 18% அது இருக்குது.
ம்.
ஸோ இந்த சூப்பர் லக்ஸுரி குட்ஸுக்குன்னு அந்த what is that alcohol இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இதில் வரக்கூடியது. ஏர் டர்பைன் ஃபியூவல் இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரெண்டு பேருமே அதை டேக்ஸ் பண்ணக்கூடிய இதில் வர்றது. ஸோ ஸ்லாப்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா வந்து 4-5 ஸ்லாப் இருக்குன்னு கூட சொல்லலாம். நீங்கள் அது ஜீரோ கூட ஒரு ஸ்லாப்பை தான் அவங்க கணக்கில் எடுத்துக்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வரல அப்படின்னா தான் அது வந்து ஸ்லாப்பில் இல்லை.
ம்.
ஜிஎஸ்டிக்குள்ளே வந்து ஜீரோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு டேக்ஸ் இருக்குது, பட் ஜீரோ டேக்ஸ்.
ம்.
அது எதுக்காகனா அது அந்த எக்ஸம்ஷன் இன்புட் டேக்ஸ் கிளைம் பண்ணுறதுக்குலாம் அது யூஸ் ஆகும்.
ம்.
அதனால அதை வந்து அந்த ஜீரோன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஓகே.
எக்ஸம்டடுங்கிறது என்னென்னா அதுக்கு இருக்கும் 5%ஓ 18%ஓ இருக்குது. ஆனால் அதிலிருந்து தற்காலிகமாக ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் மூலமாக எக்ஸாம் பண்ணியிருக்காங்க. அது என்னைக்கு வேணாலும் திரும்ப கொண்டு வரலாம்.
ம்.
அது வரைக்கும் அது எக்ஸம்டட்.
ம். ஓகே.
ஸோ அதை புரிஞ்சுக்கணும். ஸ்லாபுங்கிறது 5 ஸ்லாப் கிட்ட வருது உங்களுக்கு இப்போ இருக்கிறது.
இப்போ அது டிஜிட்டல் கோல்ட்லேயும் இந்த 3% நம்ம கட்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம், டிஜிட்டல் கோல்ட்லையும் கட்டி தான் வாங்கணும். ஆமாம், see any physical delivery of gold நீங்கள் அதுக்கு டேக்ஸ் கட்டணும் சார், அப்ளிகபிள் டேக்ஸ் கட்டணும். மேக்கிங் சார்ஜஸுக்கு 5%, கோல்டுக்கு உங்களுக்கு 3%.
டிஜிட்டலாக தானே சார் வாங்குறேன்?
உங்களுக்கு டெலிவரி எடுக்கும் பொழுது டெலிவரி வர அது டெலிவரிக்கு ஈக்குவலண்ட் தான் அது.
ம். ஓகே. ம்.
அதனால் அது நீங்கள் இப்போ கோல்டு ETF வாங்குறீங்க, it will never be delivered to you at all.
ம்.
உங்களுக்கு தங்கம் டெலிவரியே பண்ண போகிறது இல்லை. அதனால் அதுக்கு வந்து உங்களுக்கு gst கிடையாது. பட் அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறாங்க.
<laughs> கொக்கி குமாருங்கிற நேயர் வந்து, இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை எப்படி கணக்கிடப்படுகிறது? எனக்கு வேலை இல்லை என்றாலோ இல்லை வேலை கிடைத்து விட்டாலோ எங்கே அப்டேட் செய்ய வேண்டும்? அதற்கான வழிமுறையை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
சி, டு பி ஃப்ராங்க், எனக்கு இதுக்கு வந்து கம்ப்ளீட்டான ஆன்சர் தெரியாது. நான் எடுக்கக்கூடிய தரவுகள் எங்கேருந்து எடுக்கிறேன்னா EPFO, எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்லேருந்து மாதா மாதம் அவர்கள் ஒரு தரவு வெளியிடுகிறார்கள்.
ம்.
இபிஎஃப்ஓவில் புதிதாக பதிவு செய்து கொண்டவர்கள் எவ்வளோ பேர், வெளியே போனவர்கள் எவ்வளோ பேர், நிகர நெட் அடிஷன்ஸ் எவ்வளவு அப்படிங்கிற டேட்டா கொடுக்குறாங்க. அது தொடர்ந்து பல மாதங்களாக பாசிட்டிவாக இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். But that shows only formal economy. Formalised economy PPF இது ப்ராவிடென்ட் ஃபண்டுக்குள்ளே வர்றவங்களுக்கு தான் அந்த டேட்டாவில் அது அப்டேட் ஆகுது.
ம்.
அதற்கு வெளியே அன்ஆர்கனைஸ் செக்டாரில் இருக்கவங்களுடைய டேட்டா எங்கே அப்டேட் பண்ணுறாங்க, எப்படி அரசு எடுக்கிறதுங்கிறது எனக்கு தெரியல. லேபர் டிபார்ட்மெண்ட் எடுக்கிறாங்களா, என்ன மாதிரி எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆர்கனைஸ் செக்டாருக்கு the best இது வந்து இபிஎஃப்ஓ. அதில் எந்த விதமான ஒரு தவறும் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அது வந்து ஆக்சுவலாக நிறுவனங்கள் அவங்களுடைய ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்குள்ளே வர்றவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிஎஃப் கட்டுறாங்க, அது அந்த லிஸ்ட்டுக்குள்ளே வர்றாங்க.
ம்.
ரிட்டையர் ஆகி போகிறவங்க அதுக்குள்ளே டேட்டா இருக்குது. அந்த மாதிரி அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
தனிப்பட்ட முறையில் நானே போய் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு பதிவு பண்ண முடியாது, கம்பெனி தான் பதிவு பண்ண முடியும் இபிஎஃப்ஓ. கரெக்டு தானே sir?
ஆமாம் ஆமாம் ஆமாம், company தான் பதிவு பண்ணுது, தனிநபர் கிடையாது.
Okay okay. Mass mind அப்படிங்கிற அக்கௌண்ட்லேருந்து, I have two demat account, I have shares in both demat accounts, will right issues consider both are individual demat accounts?
ம்.
ஒரு 4 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 4 ரைட் அப்ளை பண்ணலாம்ல. சரி, இதெல்லாம் 90களில் இதெல்லாம் ரொம்ப சகஜம். இப்போ நாகப்பன்னா நாகப்பன் வள்ளியப்பன் ஒரு அப்ளிகேஷன் ஐபிஓவில், வள்ளியப்பன் நாகப்பன் ஒரு அப்ளிகேஷன், we Nagappan ஒரு அப்ளிகேஷன், நாகப்பன் வின்னு ஒரு அப்ளிகேஷன், இப்படிலாம் நான் போட்டதில்லை, இந்த மாதிரிலாம் போடுவாங்க, பார்த்துருக்கேன் நான் நிறைய பேர்.
ம். ம். ம்.
ஆனால் 4 அப்ளிகேஷனில் 2 ரிஜெக்ட் ஆகும், 2 கிடைக்கும், ஒரே ஆளுக்கே 2 வேறு வேறு பேரில் அவர் கிடச்சிருக்கும். அப்போ ஃபிசிக்கல் ஷேர் சர்டிஃபிகேட்டு.
ஓ! ம்.
இப்போ அதெல்லாம் முடியாது. இப்போ எல்லாம் டிமேட் அக்கௌண்ட் வந்தாச்சு. டிமேட் அக்கௌண்ட் வந்து உங்கள் பேனோட லிங்க் ஆகிருக்கு, உங்கள் ஆதார் கார்டு லிங்க் ஆகி எல்லாமே அதில் வந்து பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கு.
ம்.
ஒரு பேனுக்கு, பேன் தான் உங்களுக்கு கணக்கு, ஒரு பேனுக்கு என்ன எலிஜிபிலிட்டியோ அதுதான் கிடைக்கும்.
ம்.
அந்த பேனுக்கு கீழே எவ்வளோ ஷேர்ஸ் இருக்கோ அதுக்கு எவ்வளோ ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் உண்டோ அந்த ரைட்டு குவான்டிட்டி தான் நீங்கள் அப்ளை பண்ணலாமே தவிர நான் 5 அக்கௌண்ட்டில் இருக்கிறதுனால 5 மடங்கு நான் விண்ணப்பிக்க முடியுமானா முடியாது.
ம்.
உங்களுக்கு எத்தனை டிமேட் அக்கௌண்ட் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. உங்கள்கிட்ட கையில் எவ்வளோ ஷேர்ஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ ரைட்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குது, அவ்வளோ மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஐபிஓலையும் அப்படி தான். நீங்கள் 4-5 அப்ளிகேஷன்லாம் போட முடியாது, ஒரு அப்ளிகேஷன் தான் நீங்கள் போட முடியும். 2-3 டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் கூட ஒரு பேனுக்கு ஒரு அப்ளிகேஷன்.
சார், பெரும்பாலும் நம்ம நேயர்களாக இருக்கட்டும், பல பேராக இருக்கட்டும், யாருக்குமே ஐபிஓ கிடைக்கிறது இல்லை, கிடைக்கிறது இல்லைன்னே சொல்கிறாங்க. யாருக்கு தான் கிடைக்குதுன்னு தெரியல இந்த முக்கியமான ஐபிஓ வரப்ப.
கவலைப்படாதீங்க, இப்படியே பங்குச்சந்தை வந்து இறக்கத்துலேயே போணுச்சுன்னா நீங்கள் போடுறதெல்லாம் கிடைக்கும். அப்புறம் ஏன் கிடைச்சதுன்னு சொல்லி கேட்பாங்க கேள்வி. ஏன்னா அந்த மாதிரி பங்குகளை 90களில் வந்து வாங்கி வச்சுட்டு இன்னும் 30 வருஷம் வச்சுருக்கவங்களும் எனக்கு நிறைய பேர் தெரியும். கிடைக்கலன்னு சொல்லி அப்போ ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு படிவம் இருக்கும். அந்த ஃபார்மை போய் வாங்கணும்.
ம். ம்.
அந்த ஃபார்ம் கிடைக்காதுன்னு அந்த ஃபார்முக்கு 50 ரூபா கொடுத்து வாங்கினாலாம் எனக்கு தெரியும். அந்த வெறும் ஃபார்ம் அது வாங்கி அலாட்மெண்ட் நிச்சயம் இல்லை, அந்த ஃபார்ம் கிடைக்கல, ஷார்ட் ஃபாலில் இருக்குன்னு அப்புறம் ஜெராக்ஸ் எடுத்து அப்ளை பண்ணாங்க.
ம்.
அப்படிலாம் வந்தது. அந்த ஐபிஓலாம் காணாமே போச்சு. அது என்ன பிஏசி ஃபுட்ஸாக இருக்கட்டும், டிரான்ஸ் இண்டியா லேம்ப்ஸாக இருக்கட்டும், 1 ரூபாய் 8னா 4னா காணாமல் போயிடுச்சு.
ம். ம்.
10 ரூபா 15 20 ரூபா 30 ரூபான்னு வாங்கினதெல்லாம் இப்போ அதெல்லாம் கிடையாது. அதனால் வந்து இது வந்து ஆக்சுவலாக ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது. ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிறதுனால வந்து அவங்க ப்ரோரேட்டா அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க. It's a draw of lottery. அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. கண்ணை கட்டி தான் அது ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் எந்த விதம் சில விஷயங்கள் நான் உறுதியாக சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தை நல்லா தெளிவாக சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். அந்த ஐபிஓ அலாட்மெண்ட்டில் எந்த விதமான ஃப்ராடு நடக்கிறது இல்லை. ஐபிஓ விண்ணப்பிக்கிறதுல ஃப்ராட் நடந்தது. தலால்னு ஒரு லேடி பேரில் குஜராத்தில் இதிலிருந்து 6000 அப்ளிகேஷன் ஏதோ போட்டு அது பெரிய பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
ஒரே ஆள் வேறு வேறு பேரில் வேறு வேறு இதை கொடுத்து ஒரு கார்வியில் ஓப்பன் பண்ணி அது பெரிய பிரச்சனையாகி அப்புறம் அதை சால்வ் பண்ணாங்க. அது மாதிரி நடந்திருக்கே தவிர நிறுவனமும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் சேர்ந்து அலாட்மெண்ட் கொடுக்கறதில்ல, அது மாதிரி எதுவும் பண்ணுறது.
பியூர் லக் பேஸ் தானா சார் அது IPO?
It's pure.
Pure luck தான்.
ஆமாம். சில பேர் கேட்பாங்க, சார் நான் மினிமம் லாட் மட்டும் 13 13 4 அக்கௌண்ட்டில் போட்டால் 2ல் கிடைக்குமா, 1ல் கிடைக்குமா? இல்லை ஒரே அக்கௌண்ட்டில் நான் வந்து 1,94,000 அந்த 2 லட்சத்துக்குள்ளே ரீட்டைலில் போட்டால் எனக்கு அதிகமாக கிடைக்குமா 4ல் போடுறதுக்கு பதில்? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ விண்ணப்பங்கள் வருதோ அதற்கு தக்க அந்த ஸ்லாப்பை பிரிக்கிறாங்க.
ம்.
பிரித்து அந்த ஸ்லாப்புக்குள்ளே இருக்கவங்க எல்லாரையும் ஒன்றா தான் ட்ரீட் பண்ணுறாங்க.
ம்.
ட்ரீட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு ட்ராயல் ஆஃப் லாட்ஸ், ரீட்டைலுக்கெல்லாம் ஒரு ட்ராயல் ஆஃப் லாட்ஸ், HNI என்ஐன்னு சொல்லுவாங்க, நான் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ், QIBs அப்படின்னு ஒவ்வொரு கேட்டகரிக்கும்.
ம்.
அதில் ஏதாவது ஓவர்ஃப்ளோ இருந்தது, அண்டர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குதுன்னா அப்புறம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்கும் அதில்.
சார் ரொம்ப நன்றி சார். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, வர வாரம் அதை பற்றி பேசுவோம். Thank you sir.
நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.